இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இது தொடர்பாக அவர் கூறியுள்ளார் சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இந்த நோய் தொற்று பரவல் குறித்து மருத்துவமனையில் தனியார் பள்ளிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டவர்களுக்கு அனுமதி அளிக்கப்படும் என்றார் செல்லத்தில் பார்த்து தடுப்பு நான் சோசிக் அய்யா நீனோ ஆமா நான்

அக்கேனாத்தி அக்க மாத்த நோட்

நீங்க <laughs> <laughs> ಹ್ಮ್ ಆತ ಆತ್ರಿ ಯಾಕರ ಮತ್ತ್ ನೀವ್ ಹಂಗ್ ಹೇಳಬೇಕ್ರಿ ಅದನ್ ಬಿಟ್ಟು ಏನಾರ ಏನಾರ ಹೇಳಿದ್ರ ಮತ್ತ್ ನಮ್ಗ ಅರ್ಥ ಆಕತ್ರಿ ಅದ ಹ್ಮ್ ಆತ್ ಬಿಡ್ರಿ ಯಾಕ್ರಿ ನಿಮ್ಗ್ ಯಾವ್ದ್ ಬೇಕಾದ್ ನೀವ್ ಸೆಲೆಕ್ಟ್ ಮಾಡ್ಕೊಬರ್ರಿ എല്ലാ ഹെങ്കദ്രി എല്ലാരും ആരം അതിന് അനക്കി നാമദീവ്രി വീഡിയോ ഇല്ല തന്നെ വരുക ധന്യവദിഷ്ട പടത്തിന് ഹാ നമ്മ വിഡിയോ യൂസ് നോടീരിക யவிட்டுமென்ி ஷேர் இன்னும் நம் சப்ஸிரைப்லயும் சப்ஸ்க்ரேப் அந்த கேள்வி நம்ம சப்ஸ்க் நமக்கு நோய் லைக் கமெண்ட் சப்போர்ட் அவ்ளா தாம்பா துணா தன்யவாதம் இஷ்டப்படுத்தி சாப்பாடு கேட்குறீ நோடி கமெண்ட் கேட்குறீங்க சீரி மார்க்